வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன், தோல் மருத்துவர். இன்றைக்கி நம்ம சொரியாசிஸ் பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் வருது அப்படின்னாலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது சோரியாசிஸாக இருக்குமோ அப்படின்ற பயம் வந்து நிறைய நிறைய பேரில் இருக்குது. ஏன் அப்படின்னா எந்த டிவி சேனல் ஆன் பண்ணாலும் சரி, இல்லை எந்த புக் எடுத்து பார்த்தாலும் சரி, அதில் வந்து சோரியாசிஸ் பற்றி ஒரு ரெண்டு நாலஞ்சு பக்கத்துக்கு வந்து நம்மளை பயமுறுத்துகிற அளவுக்கு விஷயங்கள் நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறதுனால நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா உடனே இது சோரியாசிஸாக இருக்குமோ அப்படின்ற பயம் வந்து உடனே வருது. ஸோ இந்த டிசீஸ் ஒரு பக்கம், இன்னொன்று பயம் இன்னொரு பக்கம். இதில் பயம் எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு வாசகம் என்னென்னா சோரியாசிஸை க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு வேற ஒன்று சொல்லிடுறாங்க. அது கேட்கும்போது இன்னும் பயம் வந்து ஜாஸ்தி ஆகிடுறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சோரியாசிஸ் வந்தால் சித்த மருத்துவம் நல்லது, அந்த மருத்துவம் நல்லது, இல்லை நாங்கள் இதை கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து ப்ராமிசஸ்லாம் கொடுக்குறாங்க. அதை கேட்கும்போது இன்னும் பயம் வந்து இன்னும் பல மடங்கு வந்து அதிகமாயிட்டுருது. ஸோ இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, சோரியாசிஸ் அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் தோல் மருத்துவர்கிட்ட போய் அது சோரியாசிஸா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தீர்மானம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, சோரியாசிஸாக இருந்தால் கூட நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சோரியாசிஸ் வந்து எதனால வருது, ஏன் வந்தது அப்படிங்கலாம் நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். சோரியாசிஸ் வந்து ஒரு கண்டிப்பாக நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இது தீர்க்க முடியாதோ, இது பரவிடுமோ, மற்றவங்கெல்லாம் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, நமக்கு உறவுகளில் பாதிப்பு ஏற்படுமோ, நம்ம குழந்தைகளுக்கு வந்துடுமோ அப்படிங்கிற பயங்கள்லாம் எதுவுமே வந்து வச்சுக்க வேண்டாம். சொரியாசிஸ் வந்துட்டு யூஸ்வலாக இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், போய் தண்ணி போடுறோம் அப்படின்னா அந்த ஆல்கஹால் தண்ணி போடுறதுனால சொரியாசிஸ் வந்து ஜாஸ்தி ஆகிற வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்ப்பு சக்தி குறைந்ததுன்னா சொரியாசிஸ் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால நம்மளோட எதிர்ப்பு சக்தியை நல்லா வச்சுட்டு நம்ம மன அழுத்தம் இல்லாமல், அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து சொரியாசிஸ்க்கு மினிமம் ட்ரீட்மெண்ட்லேயே வந்து அதை கண்ட்ரோலில் வச்சுட்டு நீண்ட காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம உறவுகளில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாத அளவுக்கு சொரியாசிஸை வந்து கண்டிப்பாக ஆங்கில மருத்துவத்தில் மட்டும்தான் உங்களால் ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் என்ன மேக்ஸிமம் சொரியாசிஸோட வர பேஷண்ட்ஸு, டெர்மட்டாலஜி கிளினிக்ஸ் வர பேஷண்ட்ஸ் பார்த்தோன்னா எல்லாருமே முதல்ல வந்து சித்த வைத்தியம், அந்த வைத்தியம், இந்த வைத்தியம் ட்ரை பண்ணிட்டு வரவங்க தான் மேக்ஸிமம் வந்து வராங்க. அதனால் வந்து நீங்கள் மீடியாவில் வர நியூஸை வச்சு பயந்துக்க வேண்டாம். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் தைரியத்தோட ஃபேஸ் பண்ணி அதை கண்டிப்பாக ட்ரீட் பண்ணிக்கலாம். வணக்கம்.